omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, எதிர்ப்புகள் எங்க அதிகமாக இருக்கோ அங்க அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ஈஸியாக ஜெயிக்கலாம். எதிர்ப்புகளை பார்த்து பயப்பட மாட்டாங்க. எவ்வளோ எதிர்ப்புகள் வந்தாலும் கவலைப்படாமல் ஒரு ஒரு அடியும் ரொம்ப அழகாக ஆழமாக அற்புதமாக எடுத்து வைப்பாங்க. ஒரு சாய்ராம் திருச்சியில் இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில் பலவிதமான போராட்டம், எல்லா சைடும் அவங்களுக்கு தோல்விகள், அவமானத்தினால அவங்க வாழ்க்கையே கிட்டத்தட்ட முடிஞ்சு போன நிலையில் நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் சொல்லக்கூடிய அத்தனை விஷயத்தையும் அவங்க 100% ஃபாலோ பண்ணி இன்னைக்கு ஒரு பெரிய இடத்துல அவங்க வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, எதிர்ப்புகள் 1 2 இல்லை சாயண்ணா, நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்களோ அதை விட 10 மடங்குக்கு மேலே கூட நான் கஷ்டப்பட்டு இருப்பேன். ஆணாக பிறந்தா ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம், ஆனால் பெண்ணாக பிறந்தா இந்த சமூகத்தில் எத்தனையோ மனித மிருகங்கள் கூட போராட வேண்டியதெல்லாம் இருந்தது. எல்லாத்தையும் சாயப்பா என்னை காப்பாற்றி இன்னைக்கு நல்ல இடத்துல என்னை உட்கார வச்சு அழகு பார்க்குறாங்க அப்படின்னு. எதிர்ப்புகளை கண்டு அஞ்சவே இல்லை. இப்படி தான் இருக்கும், ஆனால் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற ஒரு வழியில் நான் முயற்சி பண்ணி இன்னைக்கு ஜெயிச்சிருக்கேன். நீங்கள் நிச்சயமாக இந்த விஷயத்த சொல்லணும் நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் அப்படின்னு. கடவுள் வந்துட்டாரு அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் அத்தனையும் பொடி பொடியாக போயிடும். எந்த பயமும் இல்லாமல் உங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்றது அப்படின்றது சர்வ சாதாரணமாக அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாகிடும். அந்த அளவுக்கு எளிமை. ஏன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனைகள். ஆனால் இங்கே இன்னும் 2-3 சாய்ராம் வந்து பிரச்சனைகள் அதெல்லாம் அவங்களோட கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் பிரச்சனைகளா, இதுக்கெல்லாம் உட்காந்து நீங்கள் ஃபீல் பண்ணணுமா அப்படின்னு கேட்குற அளவுலையும் இருக்காங்க. நான் ஒரே விஷயம் சொல்கிறேன், அன்பே சாயில சொல்லக்கூடியதை 100% நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகரமான ஒரு வழியை சாயப்பா நிச்சயமாக ஏற்படுத்துவார், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் ஃபாலோ பண்ணணும், மனசை ஈடுபடுத்தணும். மனசை அலைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. நமக்கு எது எதெல்லாம் ஃபேவராக இருக்குதோ அதை நோக்கி தான் அந்த மனசு போய்கிட்டே இருக்கும். மனசுக்கு வந்து திருந்தி வாழணுன்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மனசு சுகம் கண்டது, அது தன்னை சுகமாக வச்சிருக்கிறதுலே ஆசைப்படும். எந்த வம்பு தும்புக்கும் போகாதுன்னு சொல்லும், அதுக்கு நியாயப்படுத்தும். அதாவது வாழ்க்கையில நீங்க எதிர்கொண்டே ஆகணுன்ற சில பிரச்சனைகளுக்கு கூட நீ அந்த பிரச்சனைகளை பார்த்து எதிர்கொள்ளாத, பயந்து இரு, சும்மாவே இரு, சரியா போயிடுன்னு சொல்லும். ஆனா நாமளும் அது பேச்சை கேட்டு சும்மாவே இருப்போம். சரியா போயிடுச்சா, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெடிக்குதா இல்லையா? அப்போ அந்த வெடிக்கிற நாள்ல நம்ம மனசு நம்ம உயிரோட இருக்குமா இல்லையான்னு தெரியாத அளவு இருக்கும். நிறைய பேர் என்ன பண்றாங்க, பிரச்சனைகளை பார்த்து ஃபேஸ் பண்ணாம அதை தள்ளி போடுறாங்க. அதை தள்ளி போட்டு கடைசியில அது ஒட்டு மொத்தமா சேர்ந்து நம்மளை எதிர்த்து வருது பாருங்க. வரும்போது இவங்க தான் உயிரோட இருக்கமா இல்லையான்ற உணர்வற்ற நிலையில இருக்காங்க. சில பேர் அப்படியே பயந்து போய் நிற்பாங்க. சில பேருக்கு சுயநினைவே இல்லாம போகுது. இது நிச்சயமான உண்மை. சென்னையில ஒரு ஃபேமிலிக்கு நடந்த ஒரு விஷயம்தான் அது. தொடர்ந்து பிரச்சனைகளை இருந்து அதை ஃபேஸ் பண்ணாம பயந்து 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 ஒரு ஒரு நாளும் பயந்து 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 அந்த பிரச்சனைகளை தள்ளி போட்டு அது வந்து அவங்களுக்கு அந்த நேரத்துக்கு அது பயன் கொடுத்துச்சு தள்ளி போட்டதால. ஆனா நிரந்தரமா அது பயன் கொடுத்துச்சா? இல்லையே. நிரந்தரமா பயன் கொடுத்துச்சுன்னா சந்தோஷமா என்ஜாய் பண்ணலாம். ஆனா நிரந்தரம் தீர்வுன்றது வேற மாதிரி. அப்போ தள்ளி போடுறதா ஆபத்துன்னு நினைச்சிருந்தா அவங்க ஆபத்துல சிக்கியிருக்க மாட்டாங்க. அவங்க ஒட்டு மொத்தமா சுயநினைவு இல்லாம போயிட்டாங்க. எல்லா சைடும் இருந்த ஹை ப்ரெஷர்.
நம்ம என்ன பண்ணுறோம், மூளைக்கு அதிகமாக ப்ரெஷர் ஏற்றுறோம். ஆனால் பாதிப்பது என்னவோ ஹார்ட்டு. 40 தாண்டுனா ஹார்ட் அட்டாக், ஹார்ட் பெயின் எல்லாம் வந்துடுது 40 இயர்ஸ்க்குள்ளே. இப்போ ரீசண்டாக ஒரு 23 24 வயசு அவருக்கு வந்து நல்ல ப்ரொஃபஷனல், ஹை ப்ரொஃபஷனல், அவருக்கு வந்து படிச்சே ஆகணுன்ற ஒரு டிப்ரெஷன், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணுன்ற டிப்ரெஷன். அதனால் என்ன பண்ணார், செயின் ஸ்மோக்கர் ஆனார். அதுக்கப்புறம் மறுவாழ்வு மையம், தண்ணி எல்லாமே மறுவாழ்வு மையம் அங்கே இங்கேன்னு போயிட்டு இப்போ ஒரு நாளைக்கு 8லேருந்து 10 மாத்திரை போட்டுக்கிறாரு. இது பிபி மாத்திரை, சுகர் மாத்திரை, கிட்னி ப்ராப்ளம். 23 25 வயசில் இவ்வளோ மாத்திரை. ஸோ 40 இயர்ஸில் அவர் எப்படி இருப்பார், 60ல் எப்படி இருப்பார், 80ஸ்ல எப்படி இருப்பார்? கடவுள்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன் அவர் 80 வயசாவது குறைஞ்சபட்சம் வாழணும்னு. ஆனால் அவரோட சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்கிறாரு, 40க்கு மேலே நான் இருப்பேனா என்னன்னே தெரியல அப்படின்னு. ஸோ பிரச்சனைகளை தள்ளி போடுறதாலேயோ பிரச்சனைகளை தற்காலிகமாக மறக்கிறதாலேயோ உங்களுக்கு நிரந்தரமான தீர்வுகள் அப்படின்றது எங்கேயுமே இல்லை. அதை பார்த்து பயந்தா அது உங்களை சாப்பிட்டுடும். அதை பார்த்து நீங்கள் பயப்படலைன்னா அதை நீங்கள் சாப்பிடலாம். ஒரு பூனையை புலின்னு நினச்சி ஓடுறீங்க, அது ஓடுறதால அது உங்களை துரத்துது. அதை எதிர்த்து நின்னாதான் இது புலி இல்லை இது பூனைன்னு தெரியும். இப்போ நீங்கள் அதை துரத்தலாம், அது உங்களை ஓடும். அதே மாதிரி ரோட்டில் இருக்கிற நாய் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து நீங்கள் பார்த்து பயந்து அதை வந்து ஒவ்வொரு தடவையும் அதுக்கிட்ட நீங்கள் வந்து பயப்படுற மாதிரியான சில பாடி லாங்குவேஜை நீங்கள் காட்டினீங்க அப்படின்னா அது நினச்சிடும், ஒரு நல்ல ஒரு அடிமை நமக்கு சிக்கிட்டா, இவனை இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னு பாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அது 4 கால் பாய்ச்சல்ல போகும். நமக்கு இருக்கிறது 2 கால், அதுக்கு 4 கால், அது ஜெயிச்சிடும், நாம தோத்துடுவோம். ஏன்னா பயந்தா அது துரத்தும். அப்போ உங்களுக்கு அந்த பயத்தை இல்லாம தைரியமா அதை நீங்க அதை ஒரு பார்வை பார்த்தாவே போதும். இப்போ அது உங்களை பார்த்து பயப்படும், நீங்க ஏதோ பண்ணிடுவீங்களோ அப்படின்னு ஒரு சேஃப்டிக்காக ரெண்டே ரெண்டு ஒரு சத்தத்தை மட்டும் கொடுத்துட்டு அது அமைதியாக போயிடும். இதை நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? தெருவில் இந்த விஷயங்கள் நடக்குதா இல்லையா? ஸோ எந்த நாயும் அவ்வளோ சீக்கிரம் கடிக்காது.
கடிக்கிற நாயும் இருக்குது, ஆனால் அவ்வளோ சீக்கிரம் கடிக்காது. ஸோ நாயோடைய அந்த அந்த ஒரு அதை புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இல்லை. இன்னைக்கு கூட வண்டி பெட்ரோல் வந்து ட்ரை ஆயிடுச்சு. வாக்கிங் போயிட்டு வரும்போது தள்ளிட்டு வந்தோம். அந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிங்கம் மாதிரி இருக்குது, அவ்வளோ பெருசாக ஹைட்டாக. அவர் எப்பயுமே வந்து திறந்து விட்டுருவார். எங்கே என்னங்க கடிச்சிட போகுதுன்னா, தம்பி அது கடிக்காதுப்பா, நீ தாராளமாக போ, நான் பிடிச்சிக்கிறேன்னு. வண்டியில் போகும்போது பிரச்சனை இல்லை. ஆனால் நடந்து வரும்போது கண்டிப்பாக அதனுடைய இடத்த தாண்டி தான் வரணும். நமக்கும் சட்டுன்னு, ஏன்னா பார்த்தா சைஸ் பார்த்தா அவ்வளோ பெருசாக இருக்கே. விஷ்ணு சார் ரொம்ப சேஃபாக அந்த பக்கம் இருக்கார், அவர் தான் வண்டியை தள்ளிட்டு வர்றாரு, நான் இந்த பக்கம். இப்போ அந்த நாய் இருக்குதுன்னு சொல்லி நான் விஷ்ணு சாய் பக்கம் வந்தால் அந்த நாய்க்கு தெரிஞ்சிடும், இவன் நம்மளை பார்த்து பயப்படுறான். ஆனால் பயம் இருந்தது, நான் இல்லைன்னு சொல்லலை, பயம் இருந்தது. ஏன்னா அந்த நாய் வந்து பல பேரை துரத்தி இருக்குது. ஆனால் எனக்கு பயம் இருந்தது. அப்போ நான் அந்த பக்கம் போகலை. அந்த பக்கம் போயிருந்தேன்னா அந்த நாய்க்கு ஒரு இது ஒரு தைரியம் வந்திருக்கும், இவன் நம்மளை பார்த்து பயப்படுறான், அதனால இவனுக்கு கொஞ்சம் ஒரு விளையாட்டு காட்டலாம் அப்படின்னு அது நல்லா காட்டியிருந்திருக்கும். நாம் என்ன பண்ணோம், அதை அப்படியே வந்து அதை தாண்டி அதை பற்றி கண்டுக்கவே இல்லாத மாதிரி என்னென்னமோ பேசணும். அப்புறம் தான் விஷ்ணு சாய் என்னை பார்த்து சிரிச்சாரு, என்ன மாட்டிருப்பீங்க தானே அப்படின்னு. நல்ல வேளை மாட்டல, என்னோட கையை மட்டும் கொஞ்சம் பாருன்னு. அந்த மெய் சிலுக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி எல்லாம் சிலுத்து இருந்தது. இப்போ நான் பயத்தை நான் வந்து அந்த நாய்கிட்ட காட்டியிருந்தா அது என்னை போட்டு துரத்திருக்கோம். அது ஜஸ்ட் வந்தது, அப்படியே ஒரு லுக்கு விட்டுச்சு, சரி போ போ நம்ம ஏரியா தானே அப்படின்னு சொல்லி அனுப்பிடுச்சு. அப்போது நாம் பயப்படுறது தெரியக்கூடாது, பயமே இருக்கக்கூடாதுன்றது வேற விஷயம். ஆனால் பயப்படுறது தெரியாமல் இருந்துட்டா கூட நம்ம தப்பிச்சுக்கலாம். எப்படி நான் தப்பிச்சனோ அது மாதிரி. ஸோ எல்லா விஷயமும் இப்படிதான். நாம் நினைக்கிறோம் அது பெருசாக என்னமோ பண்ண போகுதுன்னு. பிரச்சனைகள் எதுவும் பண்ணாதுங்க. நாம் எதுவுமே அதை பார்த்து பயந்தாதான் அது நம்மளை போட்டு தூக்கி சாப்பிடுமே தவிர அதை வயசு எதுவுமே உங்களை சீண்டாது. அதை எதிர்க்கக்கூடிய சக்தியை கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. நீங்க நிச்சயமா ஒவ்வொரு பிரச்சனைகளை இருந்தும் அதை வென்று நீங்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கலாம். இது 100% கேரண்டி. நம்ம அன்பே சாயில அந்த பெண்ணுக்கு நடந்த விஷயம் ஏகப்பட்டது இருக்குது. அது ஃபுல் டீட்டெயிலாக சொல்ல வேண்டியதில்லை, ஏன்னா கான்செப்டை மட்டும் சொல்கிறேன். என்ன பிரச்சனை, என்னென்னலாம் அவங்க ஹேண்டில் பண்ணாங்கன்னு. கிட்டத்தட்ட 6-7 மாசமா அவங்க படாத பாடு பட்டு ஒரு ஒரு நாளும் கண்ணீர் விட்டு அழுது, எனக்கு ஏன் இந்த நிலைமை, ஏன் இந்த நிலைமைன்னு சொல்லி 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 அதுக்கப்புறம் தன்னை அன்பே சாய் குடும்பத்தோட இணைச்சி ஒரு ஒரு விஷயமும் டைரியில நோட் பண்ணி என்ன செய்யணும், என்ன செய்யணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இந்த ரெண்டுத்தையும் பிரித்து அதை மட்டும் செஞ்சாங்க. செய்யக்கூடாததை நினைச்சு கூட பார்க்கல. வாழ்க்கையில வெற்றி அடைந்தார்கள். ஸோ வெற்றின்றது ரொம்ப ஈஸி. திரும்ப திரும்ப சொல்றேன், சாய்பாவை நினைச்சு உங்க வாழ்க்கையை நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா வெற்றி ஈஸி. ஆனா இங்க கேட்கலாம், எஸ் நான் சாய்பாவை நினைச்சுதான் என் பயணத்தை தொடங்கியிருக்கேன், ஆனா வெற்றி பெற முடியல, இதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு. நீங்க சாய்பாவை நினைச்சீங்க, வாழ்க்கையை தொடங்குனீங்க, ஆனா பிரச்சனைகளை பார்த்து பயந்துங்க. பிரச்சனை ஏதோ செஞ்சிடுமோன்னு சொல்லி உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு சந்தேகம், உள்ளுக்குள்ள ஒரு பயம், அந்த ரெண்டும் தான் உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு போக முடியாத அளவுக்கு அது உங்களை சிக்கல்ல மாட்டி விடுது. இதை நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒத்துக்க வைக்கக்கூடிய சூழ்நிலையை கூட சாயப்பா கொடுப்பாரு. எஸ், அவன் சொன்னது கரெக்டு தான், நீ இன்னமும் பிரச்சனை பார்த்து பயப்படுற, நான் சொல்லிட்டேன்ல அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நான் சொன்னதெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிட்டாதான் எனக்கு சந்தோஷம் நான் சொல்ல மாட்டேன். அதுக்காக நீங்கள் ஒத்துக்கலன்றதுக்காக நான் ஃபீல் பண்ண போகிறதும் இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட மனநிலையை பொறுத்து, ஒவ்வொருத்தவங்க அனுபவத்தை பொறுத்து, ஒவ்வொருத்தவங்களோட பிரச்சனைகளை பொறுத்து, ஒவ்வொருத்தவங்களோட மன வலிமையை பொறுத்து தான் எல்லா விஷயமும் ஹேண்டில் பண்ணுறாங்க இங்கே. ஸோ நம்ம எல்லாருக்குமே மன வலிமை ஸ்ட்ராங்கு, அதில் நான் சந்தேகப்படவே இல்லை. அந்த மன வலிமை ஸ்ட்ராங் ஆகிற அளவுக்கு நீங்கள் நம்பணும். நம்பினா ஜெயிக்கலாம். ஜெயிக்கிறதுல தான் ஒரு பெரிய ஒரு த்ரில்லிங்கே இருக்குது. ஸோ வாழ்க்கையில் நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டா அந்த சூழ்நிலை வந்து சாதாரண வெற்றியை உங்களுக்கு கொடுக்காது. நினச்சி பார்க்க முடியாத ஒரு வெற்றியை உங்களுக்கு அன்பே சாய் குடும்பத்தில் சாயப்பா நிச்சயமாக கொடுப்பாரு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் என்ன நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டிய திசை என்ன, எதை வந்து நீங்கள் இத்தனை நாள் நிறுத்தி வச்சிங்க, இல்லை எதை பார்த்து பயந்தீங்க, இது எல்லாமே இந்த ஆடியோவில் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு பாடமாக. அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் வென்றே ஆகணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இத்தனை நாள் நம்ம பட்ட கஷ்டம் உங்களுக்கு அது பிரயோஜனமாக போகணும் தானே. இல்லை பரவாயில்ல கஷ்டப்பட்டுட்டேன், என் வாழ்க்கை இப்படியே போகட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க அன்பேசாய் குடும்பத்தில் யாரும் இருக்க போகிறது இல்லை. எல்லாரும் படு லட்சியம், பயங்கர லட்சியமாக இருக்காங்க. இது ஒரு சாய்ராம், ஒரு சின்ன பொண்ணு, 15-16 வயசு தான் இருக்கும்.
I think 11th 10th நினைக்கிறேன், சரியா தெரியல, I think 10th நினைக்கிறேன். அந்த பெண் வந்து அவ்வளோ அழகாக அந்த நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆடியோவை பார்த்து சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, எங்கள் அப்பா அம்மாலாம் வந்து பெருசாக கடவுள் நம்பிக்கைலாம் இல்லைன்னா, ஆனால் எனக்கு சாயப்பா மேலே ரொம்பப்பா இது. எங்கள் ஸ்கூலில் இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் சொல்லுவாங்க, ஏ சாமியார் ஆயிடாதரி உங்கள் அண்ணா மாதிரி, அண்ணானா நானா உங்கள் அண்ணா மாதிரி சொல்லியிருக்கேன். அந்த பொண்ணு, எங்கள் அண்ணா சாமியாரா, எங்கள் அண்ணாவோட ஃபோட்டோ காட்டுட்டுமா அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ காட்டினாங்களா. யாருடி இதுதான் வந்து உங்கள் அண்ணாவா அப்படின்னு. ஆமாம். இல்லை இல்லை, இவர் உங்கள் அண்ணாவா இருக்க வாய்ப்பே இல்லை, இவரோட அப்பா பேசுகிறத தான் நீ கேட்டுட்டு இருக்க அப்படின்னு. இல்லை இல்லை, எங்க சத்தியமாக இவர் தான் எங்கள் அண்ணா, இவர் தான் வந்து இதெல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு. ஸோ அண்ணா சாமியாரா சொல்கிறாங்கண்ணா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து ரொம்ப சிரிச்சாங்க. அதை நான் சொன்னேன், அப்படிதாம்மா சொல்லுவாங்க, ஏன்னா எல்லாருக்கும் அவங்கவுங்க அவங்கவுங்க மனநிலையை பொறுத்து தான் அவங்கவுங்க வாழ்க்கையில தீர்மானிக்கிறாங்க. ஸோ சாய்பாவை கும்பிட்டா சாமியாராக போயிடுவாங்க, சாமியை கோயிலே இருந்தால் சாமியாராக போயிடுவாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாரும் அவங்கவுங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும்தான் அவங்க முடிவு பண்ணுறாங்க. அதனால் அந்த பொண்ணு பாருங்க, எவ்வளோ திறமையா எவ்வளோ அழகா வாழ்க்கையில் இந்த மாதிரியான ஒரு புத்தி, அது இந்த வயசுல, அதாவது நாம் எல்லாம் கஷ்டப்படுற காலத்துல தான் நாம் வந்து கடவுளை தேடுறோம். ஆனால் அந்த பெண்ணுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. ஸ்கூல் படிக்கிற பொண்ணுக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த பெண்ணுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, எந்த கஷ்டமும் வரக்கூடாது, சாயப்பாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பட் இந்த ஏஜில் அவ்வளோ பெரிய ஒரு ஞானத்தை, அவ்வளோ பெரிய பக்குவத்தை அந்த பொண்ணு அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்க 30s 40s எப்படி இருப்பாங்கன்றத யோசித்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதனால உறுதியான மனநிலை தான் எல்லாத்துக்கும் அவசியமாக இருக்குது. அந்த உறுதியற்ற மனநிலை எல்லாத்தையும் சிதைச்சிடுது. ஸோ நீங்கள் எல்லாரும் உறுதியான மனநிலை கொண்ட மனுஷங்களா மாறி இருக்கீங்க, அதில் சந்தேகமே இல்லை. 6ல இருந்து 60 வரைக்கும் நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் எல்லாரையும் சாய்ப்பா வந்து மாற்றிருக்காங்கன்றது மட்டும் நிச்சயம். அதே மாதிரி இன்னொரு அம்மாவும் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ஆனால் என்னோட பையன் 3rd standard தான் படிப்பான், அவனுக்கு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த அங்கிளோட ஆடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோவை கேட்டுட்டு தான் அவன் தூங்குவான், இல்லை கேட்க கேட்கவே தூங்குவான். ஒரு நாள் உங்கள் ஆடியோ இல்லைன்னா கூட வேற ஒரு ஆடியோ, பழைய ஆடியோ போட்டால் கூட, அண்ணா அம்மா இது வந்து அந்த அங்கிள் ஏற்கனவே பேசுனதுமா, வேற புதுசாக போடுமா அப்படின்னு சொல்லுவான். டே புதுசாக எங்கடா போகிறது அண்ணா, அன்னைக்கு கொடுக்கலடா உங்க அங்கிள் அப்படின்னு சொல்லுவேன்னு. ஸோ ஏதோ ஒரு விஷயங்கள் இங்கே எல்லாமே வந்து ஒன்று சேர்க்குதுன்றது மட்டும் உண்மைங்க. இது வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அத்தனை பெருமையும் சாய்ப்பாவுக்கே சேரும்.
எந்த தனி மனுஷனும் இதை வெற்றி கொண்டாடிட முடியாது. உங்களையும் என்னையும் இணைச்சு நிறைய வார்த்தைகளை நீங்களும் பேசி நானும் பேசி கமெண்ட் மூலமாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் பாஸ் சான்ஸே கிடையாது. இங்கே ஒவ்வொருத்தவங்களும் அவ்வளோ அழகாக அவ்வளோ அற்புதமாக வார்த்தைகளை பதிவு செய்கிறீங்க. ஸோ எக்ஸலண்ட் உண்மையில சொல்லணும்னா. ஸோ வாழ்க்கையில் நிறைய நிறைய கற்றுக்கணும். அதை இன்னொரு சாய்ராம் சொன்னாங்க, அன்பே சாய் குடும்பத்தில் வாழ்க்கைக்கு பற்றி உண்டான அத்தனை மெசேஜ் அன்பே சாயில கிடைக்கிது. சாய்ப்பாவோட ஆர்டிகல்ஸ் அப்படின்னா விஷ்ணு சாய் அப்புறம் இன்னொரு சாய்ராம் கொடுக்குறாங்க. அவங்க மூலமாக நாங்கள் கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஸோ எல்லாமே ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் மாதிரி ஆயிடுச்சு அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை விஷயங்களும் அப்படின்னு. இதெல்லாம் சாயப்பாவோட ஆசீர்வாதம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாதுன்றது தான் இங்கே முக்கியமான விஷயம். நேற்று நடந்த அன்பே சாய் ட்ரஸ்ட் முத முத நம்ம ஏதோ பிளான் பண்ணோம், எந்த பிளானும் பண்ணலை. ஸோ எல்லா விஷயமும் அற்புதமாக நடக்குது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் எனக்கு நடக்குது உங்களுக்கு நடக்குதுன்னு இல்லை, யாரோ ஒருத்தவங்களுக்கு நடந்ததுன்னா கூட அது நம்மளுடைய வெற்றி கொண்டாட்டமே. அந்த வெற்றிக்கு நீங்கள் தயாராக இருக்கணும் எப்பயும். உங்கள் வாழ்க்கையில் எப்போ அந்த வெற்றி கொண்டாட்டத்தை நீங்கள் செய்ய முடியும் அப்படின்னா, என்னைக்கு அன்பே சாய் குடும்பத்தில் சொல்லக்கூடிய 100% நீங்கள் செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அப்பவே உங்களோட வெற்றி கொண்டாட்டம் அப்படின்றது உறுதிப்படுத்தப்பட்டது. இடையில யாராவது வந்து சொதப்புவாங்க. அப்போ நீங்கள் எதையுமே கண்டுக்காம நீங்கள் அதை மூவ் ஆகிட்டே இருக்கணும். நீங்கள் அதே இடத்துல ஐயோ அப்படியான்னு சொல்லி உக்காந்துட்டீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து கொடுக்குற மாதிரி ஆகிடக்கூடாது. ஏன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து வரவங்க ஃபர்ஸ்ட்லேருந்து வரட்டும், ஆனால் பாதியில் இருக்கிறவங்க மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து வந்தால் அத்தனையும் வேஸ்ட்டாக போயிடும். இங்கே நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து வரவங்க ஜாஸ்தி, ஆனால் பாதியிலேருந்து வரவங்க கொஞ்சம் கம்மியாயிட்டாங்கன்னு மாதிரி தோணுது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிறைய பேர் ஆனால் ரொம்ப நாள் ஆடியோ கேட்கல, பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏமா கேட்கலனா, இல்லைன்னா ப்ராப்ளம் அதிகமானதால கேட்கல. ஏன் ப்ராப்ளம் அதிகமானதால கேட்கல அப்படின்னா, நம்ம மனசுல இந்த பிரச்சனை தீர்க்கணும் அப்படின்னு அவங்க தீர்மானம் பண்றாங்க. ஆனால் அதே நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க காதலை ஏற்றுக்க கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அது ஜென்ரலாக நடக்கக்கூடிய ஒரு இது. இப்போ எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, நான் தினமும் ஒரு நல்ல விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அந்த அன்னைக்கு என்னால் செய்ய முடியாது. ஏன்னா என் மனசு அந்த பிரச்சனை பற்றியே நினைக்கும். இது நமக்கு அப்போதைக்கு சரின்னு தோணும். ஆனால் இது மிக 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 தவறான ஒரு விஷயமா கடைசியில தான் நமக்கு புரியும். அதனால் இதை எல்லாத்தையும் நீங்கள் முடிவு பண்ணுங்க. வாழ்க்கையில் வெற்றிகரமான மனிதர்களாக நம்ம வாழ்வதற்கு உண்டான வழிகள் இங்கே நிறைய இருக்குது. அதனால் சிறப்பான ஒரு தொடக்கத்தை நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் இந்த மாதத்தை சாய்ப்பா வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய அற்புதங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. சாய்ப்பாவோட அருளால் நம்ம என்னைக்கும் எப்பையும் சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும்
சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.